ஓகே, போதும் போதும் போதும். பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Iyal அர்ஜுனன்.
அப்பா ப்ராம்ப்டிங் கொடுப்பாரு. மிஷன் படத்துல என்ன
நான் மிஷன் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன்.
ஆ சூப்பர். எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? விஜய் சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது? ஸ்ட்ரிக்டா இருந்தாரா?
Iyal Vijay sir directing, அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் அங்கிள் ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இருக்கா? ஆ சொல்லுங்க.
நான் தான் தம்பியோட பயமாக சண்டை போடுவேனே.
ஆ.
Iyal, ஏதாவது டவுட் இருந்தால் ஒன்று கேட்கணுமா? ஆ? Iyal பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில். அந்த பாண்டிங் படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun, she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you Iyal.
Welcome.
தேங்க்யூம்மா.
Thank you.
போயிருங்க.
You said you need to talk something about Amy Jackson. What is that?
Amy Jackson aunty வந்த உடனே நான் அவங்களே பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஏன் என்னையே why are you looking at me அப்படி கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
You look so beautiful அதான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லை, ஜிவி பிரகாஷ் சார் பற்றி தான்.
மேடம்க்கு அடுத்த வாட்டி.
ஏன்னா அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகி நாங்கள் கேட்கும்போது இயலோட அம்மாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி அழுத ஆரம்பித்தது தான், அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். பட் இவ அழுதுருவா போல இருக்கு, திரும்ப அழுக வேணாம். Thank you sir, thank you AL Vijay sir, thank you Arun Vijay sir.
Thank you.
பேசு பேசு.
இன்னும் முடிக்கலீங்களா? இன்னும் இருக்கா?
Thank you.
சொல்லுங்க. What you want to say?
Bharath uncle, you are the villain, but I'm not even afraid of you.
Wow, ஒரு handsome villain.
Thank you. Nimisha.
Nimisha aunty, belated happy birthday. உங்கள் கூட ஆக்ட் பண்ண ரொம்ப happy.
Thank you.
Thank you.
Thank you. முடிச்சிட்டிங்க?
Happy new year. Thank you.
Happy new year. Thank you Iyal. Thank you. All the best.
Thank you, thank you sir, thank you so much.
கியூட்டா இருங்க இதே மாதிரி என்னைக்கு மெசேஜ். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பேப்பரோட வாங்க. ஓகேயா?